லே மக்கா குமார், இப்போ இன்ஸ்டாகிராமில் டெய்லர் அக்கானி ஒரு அக்கா ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கா. அவளை நீ பாத்தியா? எனக்கு நல்லா பிடிச்சிருக்குல்ல, நல்லா க்ரெஸ்ஸாக இருக்குல்ல மக்கா.
எனக்கு யாருக்கு மேலேயுமே க்ரஷ் இல்லப்பா. எனக்கு என் பூமாரி இருக்கா, பூமாரியை தவிர நான் யாரையுமே பார்க்க மாட்டேன்.
நான் பூமாரி கிட்ட சொல்லி கொடுப்பேன்னு தானே நீ பயப்படா. நாய நாய கள்ள நாய் எனக்கு தெரியும்ல போலாங்க. உன் ஃபோனை செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நான் அது டெய்லர் அக்காளை தான் பார்க்கேன், நீ வேற எந்த அக்காவை பார்த்துட்டு கிடக்குறியோ போலாங்க.
ஒன்ன மாதிரி என்ன நினைச்சிட்டு இருக்கிறியோ நீ? பெயரை பத்துக்காங்க, கோவத்தை கலப்பாத.
இல்லை இப்போ நான் என்னத்தை சொல்லிவிட்டேன்னு நீ இப்படி கோவப்படா? எப்போ இந்த லவ் பண்ணவனோல்ட்டே போய் ஆசைப்படாதுப்பா, விளங்காதவனோ எப்போ கோவப்படுவானோ எப்போ எப்படி இருப்பானோன்னு தெரியாது, கிறுக்கனோ போலாங்க. இல்லாட்டி பூமாரி குக்கர் மண்டே ஏதோ கோவப்பட்டே போல இருக்கு, என்னாச்சு அவனுக்கு?
குக்கர் மண்டை அப்படி இப்படின்னு சொன்னா மண்டை அடிச்சுட்டு அத்துறேன் பத்துக்க, ஓவரா பேசிட்டு இருக்குது. இட்டி எக்ஸாம் அன்னைக்கு சொன்னாவல்ல டீச்சர், இங்கிலீஷ் டீச்சரு, படிச்சாச்சா?
இட்டி மக்கா நான் படிக்கலட்டி, அப்படியே மறந்துட்டுட்டி. நேற்று நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்படியே மறந்துட்டு.
ஐயையோ, அந்த ரப்பர் வாய் என்ன பார்த்தாலே காண்டாவாள, என்ன பண்ணா ஐயோ.
ஸ்கூல் ஆனுவல் டேக்கு யாரெல்லாம் டான்ஸ்க்கு நேம் கொடுத்தீங்களோ கம்ப்யூட்டர் லேபுக்கு வரணுமா லதா மிஸ் சொன்னாங்க.
ஏ டிங்க டிங்கா டிங்க டிங்கா டிங்க டிங்கா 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 ரே ஹே ஹே ஹே. எப்பாடி தப்புச்சேன்டா சாமி, எப்பா கடவுளே நன்றி நன்றி நன்றி, எப்பா பொழச்சேம்பா. எத்தனை நேரம் கூப்பிட்டேன், இல்லாட்டி வாங்கட்டி டான்ஸுக்கு போவோம், வாங்கட்டி வாங்கட்டின்னு எவ்வளவு கொடுத்தியா? பம்மி பம்மி இருந்தியா, என்ன கிண்டல் பண்ணிய டான்ஸ் ஆட, என்ன உனக்கு டான்ஸே தெரியாது அப்படி இப்படின்னு சொன்னியா. எனக்கடாங்க அந்த இங்கிலீஷ் மிஸ் கிட்ட நல்லா அரு அருன்னு அறுத்து வாங்குங்க.
லெட்டி மக்கா பூமாரி நம்மளும் போயிருக்கலாமோட்டி. சே ஒன்னாலதான் டீ எல்லாம் நான் போவோம் போவோம்னு சொன்னேன், கேட்டியாட்டி? நாய பம்மி பம்மி இருந்தா அவன் கிண்டல் அடிப்பான் இவன் கிண்டல் அடிப்பானி.
அப்பவே நான் சொன்னேன் பூமாரி கூட சேராத, லவ் பண்ணவள கூட சேராத, நீ தானே சேர்ந்து அவளு கூட சேர்ந்து கும்மி போட்டா கேட்ட அந்த இங்கிலீஷ் மிஸ் கிட்ட சேர்ந்து நல்லா அடி வாங்கு, பூமாரி எப்படியாയി தப்பிச்சிருவா, அந்த குமார பையனாவது எதையாவது பிச்சடிச்சு அவ தப்பிடுவா, நீ தான் கிடப்பா கேட.
லெட்டி மக்கா அஞ்சலி நான் தப்பு பண்ணிட்டேன் டி. லெட்டி உங்க அம்மா தானே டீ டீச்சரு, என்னி என்ன டான்ஸ்ல சேப்பாவலா டி மக்கா?
அசுக்கு புசுக்கு இனி நீ வந்தாலும் நானே எங்க அம்மிட்ட சேர்க்கப்படான்னு சொல்லுவேன். பட்டி எங்க
பே, சிப்ப எனக்கு ஒன்றும் டான்ஸ் வேண்டாம், எனக்கு ஏன் பூமாரி மக்கா இருக்கா? மூஞ்ச பேர் மூஞ்ச கண்ணாடி ஓட்ட கண்ணாடி பட்டி எங்க ஓட்ட கண்ணாடி. வீட்டுக்கு போகும்போது என் சைக்கிள்ல இடம் கேப்பால, அப்ப நான் வச்சுக்கிறேன் பட்டி எங்க.
ஆமா நான் போவ தான் போறேன் டோய், கம்ப்யூட்டர் கிளாஸ்ல போய் டான்ஸ் ஆட போறேன் டோய், போங்க டோய். அப்பப்பப்பா என்ன ஹீட் கிளாஸ் ரூம் சி, எப்படிதான் அங்கெல்லாம் இருக்கிறாங்களோ. நான்லாம் கம்ப்யூட்டர் கிளாஸ்ல போய் ஏசில இருக்க போறேன் டோய்.
எப்போ பெரிய சீனை காட்டாத சீனை, ரெண்டு நாள் தான் பிராக்டிஸ், அதுக்கப்புறம் நீ இந்த கிளாஸ்ல தான் வந்திருக்கணும் தெரியும்ல, மூடிட்டு பாட்டி.
நீ ஒன்றும் பொறாமையில பேசாத என்ன சின்ன பொண்ணு.
ஏ அகிலாண்டாக்கா சீக்கிரம் வாங்கக்கா, நீங்க தானக்கா அழகா ஹிப் மூமெண்ட்லாம் போடுவீங்க, உங்களுக்காக தான்க்கா எல்லாரும் வெயிட்டிங். இவளே ஒரு சரியான படம், இவளுக்கு வேற சொம்பு தூக்க ஒருத்தன் வந்து நிக்கான், பிச்சைக்கார பையன் போல பிச்சைக்காரா.
இல்லாட்டி ஏன் சின்ன பொண்ணு என் தம்பியை ஓவரா பேசிட்டு இருக்கா, வாயை அடிச்சு பிச்சிருவான் பாத்துக்க, ஓவரா பேசிட்டு இருக்குது. எனக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் தெரியுமா, நான் ஹிப் மூமெண்ட் போடுறதுக்கெல்லாம் எக்கா இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு சொல்லிட்டு ஒன்பதாம் கிளாஸ் பிள்ளைலாம் என்ன ஆட சொல்லிட்டு இருக்காளுவ, நீ என்ன பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கா. பொறாம பிடிச்சவா பொறாம பிடிச்சவா.
ஆமா எனக்கு பொறாம தான், வேற வேலை இல்ல பாரு. பொறாம பிடிக்கிறதுக்கும் ஒரு விவஸ்தை வேண்டாமாட்டி, அது யாருகிட்ட நாங்க பொறாமப்படன்னு மூஞ்ச பாரு.
ரெட்டி பூமாரி நீயும் சேர்ந்தானே சிரிக்கா, நல்லா சிரி நல்லா சிரி, இங்கிலீஷ் டீச்சர்ட்ட நல்லா யாச்சி வாங்கடி.
Hello students, good morning.
எப்போ இந்த சிலுப்பி மண்டை பரோட்டா மண்டை வந்துட்டாப்பா. இனி என்ன வேலையெல்லாம் காட்டுவாளோ நம்மளை சேர அரை மணிக்கு ஒரு அறுத்துருவா.
ஐ ஜாலி ஜாலி, மாட்டுங்க மாட்டுங்க, நான் போக போறேன்பா. எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு
புவா புவா, உன்னை நல்லா ஆசீர்வதிச்சு இந்த டீச்சர் அனுப்புவா சிலுப்பி. நீ நான் சந்தோஷமா புவா, நீ வேணா நல்லா படிப்பியா புவா புவா, உன்னை ஆசீர்வதிச்சு அனுப்புவா.
வேணா பாரு, டீச்சர் என்ன சந்தோஷமா தான் அனுப்பிடுவோம். போ மக்களே போ மக்களே நீ. ஆமா பொறாம பிடிச்ச பட்டியங்க. டான்ஸை பார்க்க வாரேன், ஏசில இருக்க வாரேன், நீ அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் பக்கம் வந்துடாதுங்க சரியா?
எப்போ இவ அந்த சிலுப்பியோட பெரிய சிலுப்பியா இருப்பா அவளுக்கு. போட்டி எங்க போய் தொல்லம்மா நீ, நாங்க டீச்சர்ட்டையாவது யாச்சி வாங்குவோம். எம்மா உனக்கு சீனை பார்க்க முடியலப்பா. போட்டி சிலுப்பி சிலுப்பில என் பெரிய சிலுப்பி கிராப்பையும் வெட்டிட்டு போவியாங்க சேரையாரு. நீ அங்க யாச்சி வாங்குறதுக்குள்ள நாங்க ரெண்டு லைனையாவது படிக்கட்டுட்டி போட்டியங்க.
ஹலோ சின்ன பொண்ணு, என்ன அங்க பேசிட்டு இருக்க?
தமிழ் தானே பேச, அதுக்கு இந்த சீன் என்ன இளவுக்கு எப்பா சிலுப்பி.
மேம் நான் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ண போறேன் மேம், கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு. இப்போ தான் மேம் வர சொல்லிட்டு போனாங்க, லதா மிஸ் கூப்பிட்டாங்களாம். படிப்புல மட்டும் எதையும் காட்டாத, அங்க இங்கனி டங்கா டிங்கானி டான்ஸ் ஆட போறாளாம். இவளுக்கு டான்ஸ் மட்டும்தான் ஒரு பெரிய குறை. ஐயோ இவளுக்கு முன்னாடி வச்சு வேற இவ அசிங்கப்படுத்தாள. ஐயோ சை கருமம்.
பெரிய டீச்சர் கமவாணி சீனை போட்டா தேவைதான் இவளுக்கு, நல்ல தேவைதான்.
எப்ப சும்மா பல்ல கட்டிட்டு இருக்கணும், பல்ல கட்டுறதுக்கு மட்டும்தான் இவ ஆகும். இருட்டி போய் ஒழுங்கா. இல்ல மிஸ், கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு டான்ஸ் பழக்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டாங்கல்ல, நேத்து நான் உன்னை படிச்சுட்டு வர சொன்னோம்லாட்டி அதை எழுதி கட்டிட்டு போட்டி.
பெரிய டீச்சர் கமவாணி சீனை போட்டா டீச்சரை ஆப்பு வச்சுட்டாளா இவளுக்கு? தேவைதான் தேவைதான். மக்கா நாங்க இனி கம்ப்யூட்டர் கிளாஸ் பக்கம் வரமாட்டோம், நீ அந்த பக்கம் போயிடாத மக்கா.
நான் செம்ம காண்டில் இருக்கேன், காண்டாத்தாது சின்ன பொண்ணு.
நன்னாரே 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 நானே டண்டாண்டா டண்டாண்டா.